Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். என்ன மீன் குழம்பு பார்த்திங்கன்னா, இது மெரினா பீச் சைடு ரோட்டு கடைகள்லாம் விற்பாங்க இல்லைங்களா, எல்லோரும் சொல்லுவாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மீன் குழம்பு தான் எப்படி பண்ணலாம், குயிக்காகவும் சிம்பிளாகவும் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில், நான் சட்டியில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றிருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றலை, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து உரிச்சிட்டு நல்லா வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு கருவேப்பிலை மூணும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வந்து வெந்தாக்கா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு குட்டி தக்காளி மட்டும் அதுவும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நான் வந்து ஒரு நூறு புளிக்கிட்டே எடுத்துருக்கேங்க. ஏன்னா இன்றைக்கி மீனோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அதனால் நூறு புளி எடுத்திருக்கேன். நூறு புளி நல்லா கரைச்சி அது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் தான் அது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு தக்காளி அளவு எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு அதோட கலவை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்கினதில் இந்த புளி கரைசல், மிளகாத்தூள், தக்காளி அரைச்ச விழுது எல்லாம் கலந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இதில் நான் உப்பு போடல, உப்பு போட மறந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து மீனை நல்லா அலசி வச்சுருக்கேன். மீனை அலசிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு மறாத நாள் சாப்பிட்ற அந்த மீனில் தான் வந்து டேஸ்ட் இருக்கும் நம்ம எப்போவுமே சொல்லுவோம். நீங்கள் இந்த மாதிரி வந்து மீனை வெறுமையாக போடாமல் அது கூட வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சு நம்ம குழம்புல போடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய் அரைக்கலை, தேங்காய் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் ரெண்டும் கலந்து நான் இதில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை குழம்பு நல்லா கொதித்தோடனே நம்ம இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கொதிக்க தேவையில்ல. தேங்காய் போட்டு ஒரே ஒரு கொதி வந்தோன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து மீனை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு அதுவும் சேர்த்துடலாம். இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அண்ட் சிம்பிளாக செய்யலாங்க. பீச் ஓரத்துலாம் பார்த்தா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அங்கே பீச்சில் சாப்பிட்ற மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட சீக்ரெட்டே இதுதாங்க, வேறு எதுவும் இல்லை. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நம்ம இந்த மாதிரி மீனில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு கலந்துட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு கொதிக்கும் போது இதை போடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக அந்த மீனும் ருசியாக இருக்கும், குழம்பும் ரொம்ப ருசியாக இருக்கும்.
தேங்காய் வெறும் தேங்காய் அரைக்காமல் மிளகு சீரகம் போட்டு அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம மீனெல்லாம் போட்டோம். மீன் ரொம்ப அளவு அதிகம், நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா வஞ்சர மீன், கொடுவா மீன், இதோட தலை, வால், அந்த மாதிரி மண்டை சொல்லுவாங்க, மண்டைலாம் போட்டு குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மீன் தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முழு மீன் வாங்கி குழம்பு வைக்கிறதோட இந்த மாதிரி கலவையாக மீன் வாங்கி குழம்பு வைக்கும் போது ரொம்பவே ருசி அதிகமாக இருக்குங்க. இப்போ இந்த மீனிலே கொஞ்சம் பாதி எடுத்து நான் வந்து மசாலா தடவி வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அந்த வறுக்கிற மசாலா பார்த்திங்கன்னா சேம் தாங்க. உப்பும் வீட்டு மிளகாத்தூள், வேறு எதுவும் நான் கார்ன்ஃப்ளவர்லாம் எதுவும் போடல. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நான் அலசும் போதும் மஞ்சத்தூள் போடுவேன், மீன் பொரிக்கிறதுக்கும் நான் மசாலா போடும் போதும் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருவேன். வேறு எந்த மசாலாலாம் சேர்க்க மாட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது மற்ற மீன் மாதிரி போட்டோன்னே வெந்துடும், உடஞ்சிரும்லாம் இல்லை. இது எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை வறுத்துக்கலாம். நான் ஒரு நாலு பீஸ் மீன் மட்டும்தான் வறுக்க போகிறேன். மீதியெல்லாம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். மசாலா போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். நான் இரும்பு கடாய் எடுத்து சாரி இரும்பு தோசைக்கல் எடுத்திருக்கேன். இதில் தான் இன்றைக்கி மீன் பொரிக்க போகிறேன். நம்ம என்ன தான் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி தோசைக்கல் தவா ஃப்ரை பண்ணும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீன் தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் நான் இதில் பொரிக்க போகிறேன். எப்போவுமே மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா அதோட மீனோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். அந்த வாசம் நல்லாயிருக்கும். அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லாம் இருக்காது. நம்ம கருவேப்பிலை ஸ்மெல் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பொரிச்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டோம்னா ஒட்டாமல் வரும். ஆனால் இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக வரவே வராது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ சாப்பிட தான் போகிறேன். அடுத்த வீடியோவில் சாப்பிட்ற வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.